வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என் நிலா வந்ததே, அத்தியாயம் 19. காலையில் நிலா எழும் முன்னே முகில் எழுந்திருந்தான். அமர்ந்து இருந்தவள் தூக்கத்தில் ஒரு புறமாக சரிந்து உறங்கியிருந்தாள். கடைக்கு சென்று பால் தயிர் என வாங்கி வந்தவன் அவளுக்கு காஃபி மட்டும் கலந்து வைத்துவிட்டு குளித்து கிளம்பி அவனுக்கான காஃபியை குடித்துவிட்டு கிளம்பியிருந்தான். அவனின் அன்றைய வேலைகள் அவனை இழுத்துக்கொள்ள நிலாவிடம் பேச வேண்டும் என்று எண்ணியிருந்தவன் அதை மறந்திருந்தான். வில்லியமும் அன்று கலையோடு ஊர் சுத்த கிளம்பி இருக்க நிலாவை கவனிக்க யாரும் இல்லை. மாலை 4 மணிக்கு கதிர் வாங்கி வந்த டீயை குடித்து கொண்டு இருந்தவனுக்கு வள்ளிநாயகம் அழைத்திருந்தார். அவரின் பெயரை கண்டதும் முகில் சட்டென அலைபேசி எடுத்திருக்க எதிர்முனையில் சொன்ன செய்தியில் கையில் இருந்த டம்ளரை தவறவிட்டிருந்தான். அவசரமாக கிளம்பி அவன் இல்லம் நுழைய வில்லியம் முகிலை முறைத்து வைக்க படுக்கையறையில் இருந்து வந்த வள்ளியோ அவனை அறைந்திருந்தார். நீ நல்லவன், அவளை பத்திரமா பார்த்துப்பேன்னு நம்பினது ஏன் தப்புதாண்டா? நீ எப்படிப்பட்டவன் காட்ட இந்த ஒரு உதாரணம் போதும். அவசரமா அன்னைக்கு வேலை இருக்குன்னு போயிட்டோமே, நிலா எப்படி இருக்கான்னு பார்க்கலையேன்னு வந்தேன். நல்ல வேளை வந்தேன், இல்லைனா மயங்கி கிடந்தவளை பார்க்க நாதி இல்லாம போயிருக்கோம். அனலா ஜுரம் அடிக்குது, விட்டு வேலைக்கு போயிட்டல்ல, என்ன தப்பு பண்ணேன்னு புலம்பி மயக்கத்துல அழறாடா. அவ பண்ணல, நான் தான் பண்ணிட்டேன். உன்கிட்ட அவ யாருன்னு சொல்லாதது ஏன் தப்பு தான். இல்லம்மா, என்ன மாதிரி தகுதி இல்லாதவனை கல்யாணம் பண்ணிக்க அவளுக்கு என்ன விதியா? 4 நாளுக்கு முன்னாடி எதையும் கேட்காம தாலி கட்டின என் மேல கோவம் எனக்கு. என் தாழ்வு மனப்பான்மை வேற என்ன கொல்லுது. நான் என்ன செய்ய? நிலா பக்கத்துல இருக்கவே கஷ்டமா இருக்கு, அதான் ஒதுங்கி இருந்தேன். முகில் சொல்லி முடிக்க, நீ நிலாவை என்னோட அனுப்பி வை, இனி அவ இங்க இருக்க முடியாது. நான் அவளுக்கு நிம்மதியை கொடுக்க முயற்சி பண்ணேன், அது அவளுக்கு உன்னால இனி கிடைக்க போறதில்ல. மேடம், அவனும் நிலாவும் ஒருத்தர ஒருத்தர் நேசிக்கிறாங்க. நிலாவை கூப்பிட்டு போறேன்னு சொல்றீங்க, அப்போ முகில் நிலைமை என்ன? விபி கேட்க, அவ ஆக்ஸ்போர்ட்ல படிச்சதுக்கே இத்தனை ஒதுக்கம் காட்டுறான். அவளை பத்தி முழுசும் தெரிஞ்சா அவளை இவனே என்னோட அனுப்பி விட்டுருவான். நேசிக்கிறவன் அவளை ஒதுக்கி வைக்க நினைப்பானா? வள்ளி கேட்க, நான் நிலாவை பார்க்கணுமா? முகில் கேட்க, போ போய் பார்த்துட்டு வா, நான் உன்னோட பேசணும். வள்ளி உறுதியாய் கூற படுக்கை அறைக்குள் சென்றிருந்தான்.
காய்ச்சலில் உதடு வறண்டு போயிருக்க அமைதியாய் உறங்கிக் கொண்டு இருந்தது அவனின் நிலா. அருகில் அமர்ந்து அவளின் கன்னம் வருடி கொடுத்தவன் நெற்றியில் முத்தமிட்டு அவள் உருண்டு வராது இருக்க தலையணை தடுப்பு வைத்துவிட்டு அறை விட்டு வெளியே வந்தான். கலையரசி வள்ளிக்கு காப்பி கலந்து கொடுத்திருக்க வள்ளி அதை குடிக்காது முகில் வர காத்திருந்தார். அவன் வரவும் அவனை பார்த்து, உன் ஃபோன் எடுத்து SM ஃபார்மான்னு தேடி என்ன வருதுன்னு சொல்லு. முகில் மட்டும் அல்லாது மூவரும் தேட 1983ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது இந்த நிறுவனம் என்றும் அதன் உரிமையாளர் செந்தில் முருகன் என்றும் இந்தியாவில் இயங்கும் மிகப்பெரிய மருந்து நிறுவனம் என்றும் உலக அளவில் 4ஆம் இடத்தில் இருப்பதையும் அறிய கொடுத்ததோடு அதன் ஒரு வருட வருமானம் என்பது 900,840 கோடி எனவும் கூறியது. படித்த முகிலின் கைகள் நடுங்கத் தொடங்க, நிலாஸ்ரீ பிறந்தது எங்கேயோ, கருணை இல்லத்துல கொண்டு வந்து யார் போட்டான்னு கூட தெரியாது. செந்தில் முருகன் ஐயாக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. அவருக்கு தொழில் மேல இருந்த பற்று குடும்பத்துல இல்லை. நிலா அம்மா பத்மா உண்டானதுல இருந்து குழந்தையோட வளர்ச்சியில பிரச்சனை. ஆப்ரேஷன் செய்து பிறந்த நொடியே குழந்தை இறந்து போயிடுச்சு. பத்மா மயக்கமா இருக்கவும் அவளோட பாட்டி இல்லம் வந்து பிறந்த குழந்தை வேணும்னு கேட்டு கெஞ்சி கூத்தாடி தான் நிலாவை வாங்கிட்டு போனாங்க. நிலா நல்லா இருப்பான்னு தான் நான் அவளை கொடுத்து விட்டேன். நிலா தான் செந்தில் ஐயாக்கு முதல் வாரிசு. அவளை அருமை பெருமையா தான் வளர்த்தாங்க. பத்மா அம்மாக்கும் சந்தேகம் எதுவும் இல்லை. நிலா அந்த வீட்டுக்கு போன நேரமோ என்னவோ செந்தில் ஐயா தொழில லாபம் மட்டும்தான். அது அவருக்கு கோட்டீஸ்வர அந்தஸ்தை கொடுத்தது. நிலாக்கு அப்புறம் பிறந்தவ காவ்யா. எந்த பிரச்சனையும் இல்லாம நிலா அங்க அவங்க பொண்ணாவே வளர்ந்து வாழ்ந்தா. ஒரு குழந்தைய நல்ல முறையில வாழ வச்ச நிம்மதியில இருந்தேன். பத்மா மேடமோட அம்மா சரஸ்வதி அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சிருந்த நிலா பத்தின ரகசியம் சரஸ்வதி அம்மாவோட மரணப்படுக்கையில பத்மா அம்மா காதுக்கு வந்துருச்சு. செந்தில் முருகன் ஐயாவோட அப்பாக்கு, அதாவது நிலாவோட தாத்தாக்கு பயந்து அதை மனசுல மறைச்சு வச்சிருந்த பத்மா அம்மாக்கு அவரும் இறக்கவும் நிலா மேல இருந்த வெறுப்பு வெளியே வந்துருச்சு. தான் பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல ஒரு அனாதையான்னு அவளை செந்தில் முருகன் ஐயாக்கு தெரியாம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. நிலாவை என்கிட்ட ஒப்படைக்கும் போதே அவளுக்கு கல்யாணம் செய்து கண்காணாத தூரத்துக்கு அனுப்பி விடணும்னு சொல்லி தான் என்கிட்ட விட்டாங்க. நான் நிலா நல்லா வாழணும்னு தான் அவங்களுக்கு இவளை கொடுத்தேன். ஆனா அவங்க காசுக்காக குழந்தை வித்தேன்னோ ஆள் மாறாட்டம் செஞ்சிருக்கேன்னு என் மேல போய் புகார் கொடுத்து கருணை இல்லத்தையே சந்தி சிரிக்க வைப்பேன், குழந்தை விற்கிற தொழில் செய்யறேன்னு உன்னை போலீஸ் பிடிக்கும்னு எல்லாம் பயம் காட்டினாங்க. யாரோ ஒருத்தன் கையில நிலாவை ஒப்படைக்க மனசு வராம நான் வளர்த்தவன் நல்லா பார்த்துப்பேன்னு நம்பி உன்கிட்ட அவளை கொடுத்தேன். ஆனா நீ என்ன செய்த?
அன்னைக்கே உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல சொன்னான். நான் தான் முகில் நல்லவன், நான் வளர்த்த பையன், நானே அவன்கிட்ட ஒரு நாள் சொல்றேன்னு அவளுக்கு சமாதானம் சொல்லியிருந்தேன். இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, நீ கல்யாணத்துக்கு முந்தின நாள் பேசுகிற வர அவளுக்கும் உன் மேலே விருப்பம் இல்லை. உன்னோட பேசிட்டு வந்து என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? இத்தனை அன்பான ஒருத்தருக்கு நான் மனைவியா போறது நிம்மதியா இருக்கு, முகிலுக்கு நிலாவா சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ தோணுதுன்னு சொன்னான். அவளை உன்கிட்ட கூப்பிட்டு வந்தது உன்னோட அன்பும் அக்கறையும் தான். உன் படிப்பு, பணம், அந்தஸ்து இப்படி எதையும் தேடி அவ வரல. அவளுக்கான அன்பை மட்டும் தேடி வந்திருக்கா. புரியுதா உனக்கு? வள்ளி அனைத்தும் சொல்லி முடிக்க முகில் உடைந்து போயிருந்தான். ஏன் மேடம் இப்படி செய்தீங்க? அவ என்னை விட நல்லவன் கூட வாழ வேண்டிய பொண்ணு. அவளை போய் இந்த பரதேசி கையில கொடுத்து. முகில் முகம் மூடி கதறியிருக்க கலையும் அழுதிருந்தாள். நான் சொன்னேன் இல்ல விபி, பாரு என் அண்ணனை, அவரை அழவிட்ட இல்ல? கலை கேட்க, அமைதியா இரு கலை. டேய் முகிலு, எதுக்கு இப்போ ஒப்பாரி வைக்கிற? உன்னால நிலாவை பார்த்துக்க முடியாதா? அவ உன் அன்பை தானே கேட்டா, அதை கொடுக்க முடியாத பிச்சைக்காரன் இல்லடா நீ. இப்போ நிலாவும் பொண்டாட்டி, அவளுக்கு உன்னையும் தெரியும் அவளையும் தெரியும். எதுவும் தெரியாத பொண்ணு இல்ல நிலா. அந்த பொண்ணுக்கு இருக்கிற திடமும் நம்பிக்கையும் உனக்கு இல்லையா? வில்லியம் கேட்க முகில் சட்டென அழுகையை நிறுத்தியிருந்தான். சில நிமிட அமைதிக்கு பிறகு முகில் சட்டையில் அவன் முகம் துடைத்திருந்தான். இதுதான் நீங்க நிலா அழுது பார்க்குற கடைசி முறை. இனி என் நிலாவை நான் அழவிட மாட்டேன். இது நான் என் வீடா நினைக்கிற கருணை இல்லத்து மேல சத்தியம். முகில் திடமாக கூறியிருக்க அவன் தலையை தடவி கொடுத்துவிட்டு வள்ளிநாயகம் சென்றிருந்தார். வில்லியம் கலையை அழைத்து கொண்டு வெளியேறியிருந்தான். முகில் குளித்து உடைமாற்றி கடைக்கு சென்றவன் இட்லிக்கு மாவு வாங்கி வந்திருந்தான். அவனே சமைத்து சுடுநீர் வைத்து நிலா எழுந்து கொள்ள காத்திருந்தான். நேற்று இவன் அவளுக்கு செய்ததை இன்று அவள் இவனுக்கு செய்தாள். உறங்கும் அவளை எழுப்பிவிடவும் வழியில்லை என்பதால் கட்டிலின் கீழ் அமர்ந்து அவளின் முகம் பார்த்து காத்திருந்தான். இரவு 10 மணிக்கு அசைந்து கொடுத்தவளை அள்ளி அணைத்து எழுப்பியிருந்தான். அவனை இத்தனை நெருக்கத்தில் கண்டவள் சட்டென கண்ணீர் சிந்த அதை துடைத்து விட்டவன் நெஞ்சோடு சேர்த்து கதறியிருந்தான். அவன் அழுகை இவளையும் அழ வைத்திருந்தது. நான் செய்தது எல்லாமே தப்புதான் நிலா. இனிமேல் இப்படி ஒரு நாளும் செய்ய மாட்டேன். என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ். என்னை நீயும் ஒதுக்கி வச்சா நான் எங்க போவேன்? உனக்கு உன் தங்கச்சியும் மச்சானும் இருக்காங்க. இந்த நிலாக்கு முகில தவிர யாரும் இல்லையே.
ப்ளீஸ்மா, சத்தியமா இனி இப்படி நடந்துக்க மாட்டேன். இந்த ஒரே ஒரு முறை மட்டும் மன்னிச்சிடு. முகில் அவள் கைப்பிடித்து கெஞ்ச, பசிக்குது, ஊட்டி விடு நிலா கேட்க முகில் 2 நிமிடத்தில் உணவோடு வந்து நின்றிருந்தான். அவளின் வறண்ட இதழ் ஈரமாக நீர் கொடுத்தவன் உணவை ஊட்டிவிட நிலா அமைதியாய் உண்டிருந்தாள். மாத்திரைகளை கொடுத்து அவளை உறங்க வைத்தவன் அப்படியே அவளின் முகம் பார்த்து படுத்து கொண்டான். நெஞ்சில் அவளை சீரும் சிறப்புமாக வாழ வைக்க வேண்டும் எனும் எண்ணம் மட்டும் உறுதியாகிக் கொண்டே சென்றது. அன்றைய இரவு ஜன்னல் நிலவு அவனை பார்த்திருக்க, அவனோ அவனின் நிலவை பார்த்து இரவு முழுவதும் தூங்காது அவளையும் அவளின் வலிகளையும் எண்ணி அழுதிருந்தான். அத்தியாயம் 19 நிறைவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.